அப்படின்னா டாஃப்னி இந்த படத்தை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப இதுக்கு அர்த்தம் அவங்க இன்னைக்கு வரைக்கும் அஸ்வினை இப்ப வரைக்கும் அவங்களால கடந்த காலத்தை மறக்க முடியல போல இருக்கு.
என்னாச்சு? இப்ப என்ன தேடிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்னதான் தேடிட்டு இருந்தேன்.
ஏன்?
ஏன்னா இன்னைக்கு நீ ரொம்ப நல்லா விளையாண்டதுன்னு சொல்றதுக்காக தான்.
நான் ஒன்னும் விளையாடல. அந்த கேமை நான் உங்க ஹஸ்பண்டோட ஹெல்ப்பால தான் ஜெயிச்சேன்.
அப்படியா? நீ அஸ்வினை மிஸ்டர் ஏஎஸ்ஆர்னு கூப்பிடுற?
ஆக்சுவலி எனக்கு அஸ்வின்ன்ற பேர் பிடிச்சிருக்கு. ஆனா மாம் தான் அஸ்வின்னு கூப்பிடுறது பேட்மேன்னு சொல்லிருக்காங்க.
அப்ப நீ எல்லாரையும் பேர் வச்சுதான் கூப்பிடுவியா?
இல்ல, சில பேர் வந்து கண்ணத்தை கிள்றாங்க, சில பேர் நான் பெரியவன் மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா எப்பவுமே நான் ரொம்ப கூலா தான் இருக்கேன்.
ஒரு பக்கம் ரெண்டு பேரோட நடவடிக்கையும் ஒரே மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு.
நல்ல வேளை அலமாரிக்குள்ள உட்காராம இங்க உட்காந்துருக்க. நீ அப்செட்டா இருக்கேல்ல?
ம்,
ம், அப்ப ஏன் ஜிலேபி செஞ்ச?
அது நீங்க ஜெயிச்சதுனால ஸ்வீட் பண்ணலான்னு நினைச்சேன்.
ஓ ரியலி? கூல். நான் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என்னோட மெயில் செக் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்ததுல்ல?
ம், ஆக்சுவலி Ashwin அவனோட ஏஜுக்கு ரொம்ப நல்லா விளையாடுறான். ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணா ஒரு நல்ல பிளேயராக வரலாம். ஆக்சுவலி Ashwin ரொம்ப டிஃப்ரெண்ட். வாலுத்தனம் பண்ணி வீட்டையே ரெண்டாக்குற குழந்தை மாதிரி இவன் கிடையாது. இன்னைக்கு சாட்டர்டேல ஆஃப் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். Ashwin கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. I am thinking அவன் இங்கே இருக்கிற வரைக்கும் அவனை ட்ரைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவனுக்கு இந்த கேமில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு. Shruti, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லதா இருக்கேன்.
அப்படின்னா நான் போட்டுக்கிறதுக்கு நீ ஏன் உன் ட்ரெஸ் கொடுக்குற?
அது எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதான்.
ஓகே, நாள் முழுக்க விளையாடினதுன்னா, ஆனா நீ டயர்ட் ஆயிட்ட, வேடிக்கையா இருக்கு.
நீங்க விளையாடி டயர்டானீங்க, நான் யோசிச்சு யோசிச்சு டயர்ட் ஆயிட்டேன்.
Ashwin, முதல்ல மேக்ஸ் பார்க்கலான்னு கடகடன் ஹோம்ஒர்க் ஃபினிஷ் பண்ணு. இந்தா இந்த சம்ம போடு. ஒவ்வொரு சம்மையும் ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணினா உனக்கு நல்லா புரிஞ்சிடும். எல்லா சம்மையும் இதே மாதிரி தான் போடணும். ஓகே?
இந்தாங்க Ashwin சார் பாதாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க.
ஒரு குழந்தை வீட்ல இருந்தா உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கும்ல.
ஆமா அத்த, வீடு காலியாவே இருக்காது.
அஸ்வினோட ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் டேவா? Ashwin, நெக்ஸ்ட் வீக் உன்னோட ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? நீ எனக்கு பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும்ல. ஸோ என்ன ப்ரிப்பேர் பண்ணிருக்க?
நான் டீச்சர் கிட்ட பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறதா இல்லைன்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு நான் எதுவும் செய்ய போறது இல்ல. அண்ட் மாம், அன்னைக்கு நான் ஸ்கூல் போறதாவும் இல்ல.
Ashwin, ஸ்கூல் புதுசு, நீ எல்லா ஆக்டிவிட்டிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும்.
இல்ல மாம், பேரண்ட்ஸ் டே அன்னைக்கு நான் எதுவும் செய்யறதா இல்ல.
Ashwin, அடம் பிடிக்காத, ஏன் போக மாட்டேன்னு சொல்ற?
ஏன்னா வருஷம் வருஷம் என்ன பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் டேட் எங்கன்னு கேக்குறாங்க. பழைய ஸ்கூல்லயும் அதுதான் நடந்தது, இந்த புது ஸ்கூல்லயும் அதுதான் நடக்க போகுது.
Ashwin, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்? சரி, இந்த முறை பார்ட்டிசிபேட் பண்ணு, அடுத்த வாட்டி பண்ண வேணாம். ஓகே?
ஓகே மாம், நான் ஸ்கூல் போறேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ். ஆனா நீங்களும் ஒரு ப்ராமிஸ் பண்ணி ஆகணும். நான் ஸ்கூலுக்கு போகணும்னா என்னோட டாட் யாருன்னு நீங்க எனக்கு சொல்லி ஆகணும்.
Ashwin, பெரியவங்க முன்னாடி எப்படியா பேசுறது? எத்தனை வாட்டி உனக்கு புரிய வைக்கிறது?
நான் என்னோட டேட பத்தி உங்ககிட்ட கேட்க கூடாதா? பட் மாம், நீங்க என்ன சொன்னீங்க? நாம சென்னைக்கு வந்த உடனே அவரை மீட் பண்ணலாம்னு சொன்னீங்கல்ல? அவர் எங்க இருக்காரு மாம்? அப்படின்னா நீங்க என்கிட்ட போய் சொன்னீங்களா?
Ashwin, நிறுத்து. இனிமே இதை பத்தி நாம பேசவே கூடாது.
ஆனா மாம், நான் என் டேட பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் தான் உனக்கு மாம், அப்புறம் நான் தான் உனக்கு டேட். ஓகே?
எனக்கு டேட் வேணும். அப்புறம் நீங்க டேட் இல்ல மாம்.
Ashwin, இங்க பாரு, போது நிறுத்து. அம்மா கிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாதுப்பா.
இங்க பாரு Ashwin, உனக்கு இருக்கிறது நான் மட்டும்தான். உனக்கு டேடி இல்ல. இந்த விஷயத்தை நீ ஏத்துக்கிட்டே ஆகணும், ஓகே?
எனக்கு அப்பவே தெரியும் நீங்க என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. எல்லாரும் கெட்டவங்க, யாருமே நல்லவங்க இல்ல.
Ashwin,
Ashwin என்ன பண்ற? Ashwin,
Ashwin, Ashwin, what is this?
Ashwin,
என்ன பண்ற?
சொல்றது கேளு.
Ashwin, Ashwin, stop it. Ashwin, Ashwin,
Ashwin,
இங்க பாருமா, நீ ஏன் அவங்கிட்ட அவங்க டாடியை பத்தி சொல்ல மாட்டேங்கிற? சொன்னாதானே அவனுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் புரியும்.
அதானே இங்க பாரு, நான் என் அத்தை சொல்றத கம்ப்ளீட்டா அக்ரி பண்றேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அவன்கிட்ட மறைப்பேன்? என்னைக்காவது ஒரு நாள் அவன்கிட்ட சொல்லிதானே ஆகணும்.
ம்.
என்னால சொல்ல முடியாது. சொல்ற நிலைமையில இருந்திருந்தா நான் என்னைக்கோ சொல்லிருப்பேன். என்னால சொல்ல முடியாது.
Ashwin, Ashwin, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு வந்திருக்கேன். எனக்கு உன்னோட கோபம், ஆத்திரம் எல்லாமே புரியுது. நீ எவ்வளவு வேணாலும் சவுண்ட் அதிகமா வை, ஆனா நான் உன்கிட்ட பேசியே தீருவேன். நீ என்ன திரும்பி பாக்குற வரைக்கும் நான் இங்கிருந்து எங்கேயுமே போக மாட்டேன். உனக்கு தான் தெரியும்ல, எனக்கு பேசுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நீ கேட்டா கேளு, கேக்காட்டி போ. ஆனா நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். அப்புறம்
நீங்க ஒண்ணும் என்ன சமாதானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. எனக்கு ஒண்ணும் இல்ல. ஒருவேளை என்னோட மாம்க்கும் நான் பார்க்காத என்னோட டேட்க்கும் என்னை பத்தி எந்த கவலையும் இல்லாத போது நீங்க மட்டும் எதுக்கு கவலைப்படுறீங்க?
கவலையா? இல்ல இல்ல இல்ல, நான் உன்கிட்ட உதவி கேட்க வந்தேன். ஆனா ஒருவேளை உன் மூட் சரியா இல்லைன்னா பரவாயில்ல.
நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எனக்கு உதவி தேவைப்படும் போது யாரு இருக்காங்களோ இல்லையோ, நீ எனக்கு கண்டிப்பா உதவி செய்வேன்னு நினைச்சேன். சரி, உனக்கு தான் இப்ப மூடு இல்லையே, பரவாயில்ல.
இவங்களுக்கு என்னாச்சு?
இது ரொம்ப உள்ள போயிடுச்சே.
தெரியலையே. அவ டென்ஷன் ஆனா ஜிலேபி தானே சுடுவா. ஆனா இன்னைக்கு செடியை கட்டிக்கிட்டு அழுவுறா. ம்ஹும்.
பாட்டி, பிரச்சனை இவங்களுக்கு இல்ல, வேற யாருக்கும். இவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பாக்குறாங்க.
என்னப்பா இது, தொட்டி ஃபுல்லா மண்ணை ரொப்பிட்ட. இப்ப இதை எப்படி வைக்கிறது? பரவாயில்ல, இன்னைக்கு நான் உன்னை உள்ள போடாம விட மாட்டேன். எனக்கு இந்த விஷயத்தை பத்திலாம் அவ்வளவா தெரியாது. அதுக்குன்னு நீ ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன, என்னால முடியும். இப்ப என்ன பண்றது?
நீங்க நகருங்க, நான் பண்ணி தரேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே செஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்னு மறுபடியும் சொல்லிடாதீங்க. ஏந்திரிங்க, இல்லைன்னா பிளான் செத்து போயிடும். முதல்ல இந்த தொட்டில எவ்வளவு மண்ணு பிடிக்கும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் இதுல மண்ணை ஃபில் பண்ணணும். இப்ப நடுவுல இந்த செடி எடுத்து நடணும். அதுக்கப்புறம் தொட்டி ஃபுல்லா மண்ணை ரொப்பிடணும். இப்படி செய்யறனால பிளான்ஸ் மூவ் ஆகாது.
எப்படியும் முடிஞ்ச அளவுக்கு இவன் கவனத்தை தசை திருப்பியாச்சு.
Ashwin, உனக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாரு. உன்னோட ஃபேவரட் கலர்ஸ்.
எனக்கு தேவையில்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
I'm sorry Ashwin.
I'm sorry too mom. ஆனா இருந்தாலும் நான் உங்க மேல கோவமா இருக்கேன்.
நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் எது செய்யறதா இருந்தாலும் அது உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான் செய்வேன். ஆனா உன்னோட கேள்விகளுக்கெல்லாம் என்கிட்ட பதிலே கிடையாது. எதுவும் தெரிஞ்சுக்காம இருக்கிறதா உனக்கு நல்லது Ashwin. நான் என்ன சொல்றேன்னு புரியுதுல்ல?
மாம் ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை நான் என்னோட டேடை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். I promise. அதுக்கப்புறம் நான் உங்களை தொல்லையே பண்ண மாட்டேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
சரி, நான் உனக்கு உன்னோட டேடா காட்டுறேன்.
ரியலி?
ரியலி.
அவரை எங்க போய் பார்க்க போறோம் mom?
Cafe golden drop, அது உன்னோட ஃபேவரட் கேஃபே தானே? உனக்கு தான் அந்த இடத்தோட ஃபுட் ரொம்ப பிடிக்குமே. நான் அவர் அந்த இடத்துக்கே நம்மள வந்து பார்க்க சொல்றேன்.
Thank you mom. எனக்கு டேட் வேணும். நீங்க ஒண்ணு டேட் இல்ல mom.
Ashwin, Ashwin, what is this? Ashwin,
Hello Shruti, Ashwin இப்போ எப்படி இருக்கான்?
முன்ன விட இப்ப பரவாயில்ல.
Daphne, you okay?
I'm sorry. Ashwin தெரியாம அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டான்.
Hey, no no, it's okay. Daphne, if you don't mind, நான் ஒன்று சொல்லட்டுமா? I know Ashwin கிட்ட அவனோட டேடை பற்றி சொல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ரீசன்ஸ் கண்டிப்பாக இருக்கலாம். எனக்கு நல்லா தெரியும். பட் ஆனால் அந்த சின்ன குழந்தைக்கு அவனோட அப்பாவை பற்றி இப்போ வரைக்கும் தெரியாமல் இருக்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம்.
ஆமா டாஃப்னி, இந்த வயசுல இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
டேஃப்னி டேஃப்னி நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, நீ Ashwin கிட்ட அவனோட அப்பாவை பற்றி கண்டிப்பாக சொல்லிடு. அப்போதான் அவன் அமைதியாவான். அப்போதான் அவனால் எல்லாத்தையுமே பெட்டராக ஹேண்டில் பண்ண முடியும்.
Ashwin ரொம்ப புத்திசாலி குழந்தை, அவன் புரிஞ்சுக்குவான். அவனுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற உரிமையும் இருக்கு. அவன் அப்பா யாருன்னு சொல்லுங்க, அது யாரா இருந்தாலும் சரி.
I'm sure அவனால ஹேண்டில் பண்ண முடியும்.
எனக்கு நல்லா தெரியும், என்னைக்கு அஸ்வினுக்கு அவன் டேடி யாருன்னு தெரியுதோ அன்னிலிருந்து அவனோட பிரச்சனை அதிகமாயிடும்.
டாஃப்னி, I seriously feel அவனால ஹேண்டில் பண்ண முடியும். He'll be fine.
நான் அப்படி செஞ்சேன்னா பல உயிர்கள் பாதிக்கப்படலாம். நான் என்னோட சந்தோஷத்துக்காக மத்தவங்க சந்தோஷத்தை பறிக்க விரும்பல. Ashwin குழந்தையா இருந்தப்ப ஒரு பிளே கிரவுண்டுக்கு கூட போக மாட்டான். ஏன்னா அங்க எல்லா குழந்தைங்களும் அவங்கவுங்க டேட் கூட வருவாங்க. அதுக்காகவே நான் அவனுக்காக வீட்டுக்கு வெளியில ஒரு பிளே ஏரியாவை செஞ்சேன். நான் அவ்வளோ முயற்சி செஞ்சேன், அவ்வளோ முயற்சி செஞ்சு அவனுக்கு அம்மாவாவும் டேடாவும் இருக்கணும்னு பார்த்தேன். ஆனா அது நடக்கல. என்னால எனக்கும் அஸ்வினோட டேட் ஆக முடியாது. ஆனா பாவம் Ashwin சின்ன வயசுல இருந்து இந்த கேள்விக்கு பதில் தெரியாம தவிக்கிறான். எனக்கு நல்லா தெரியும், என்னைக்கு அஸ்வினுக்கு தான் டேடி யாருன்னு தெரிய வருதோ அன்னில இருந்து அவன் பிரச்சனை அதிகமாயிடும்.
Daphne, I seriously feel அவனால ஹேண்டில் பண்ண முடியும். He'll be fine.
இல்ல, என்னால சொல்ல முடியாது. நான் அந்த மாதிரி செஞ்சேன்னா பல உயிர்கள் பாதிக்கப்படலாம். நான் என்னோட சந்தோஷத்துக்காக மத்தவங்களோட சந்தோஷத்தை பறிக்க விரும்பல.
Good morning, good morning everybody. இன்னைக்கு இந்த ரெண்டு ஷர்ட்ல எந்த ஷர்ட்டை போட்டுக்கிறது? இந்த ஷர்ட்டா இல்ல இந்த ஷர்ட்டா?
இவனுக்கு இன்னைக்கு திடீர்னு என்னாச்சு?
சொல்லுங்க.
Ashwin, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே நீ போட்டுக்க.
I think நீங்க துணியை அழகா செலக்ட் பண்றீங்க. சோ ப்ளீஸ் எனக்காக இதையும் செலக்ட் பண்ணி தாங்களே.
ஆ கண்டிப்பா. ஆம், நீங்க இந்த ரெண்டுல இதோ இந்த பிரவுன் கலர் போட்டுக்கோங்க.
குட் ஐடியா, நானும் அதை தான் யோசிச்சிட்டு இருந்தேன். Thanks
Ashwin, உன்னோட ட்ரெஸ்.
மாம். ரிமெம்பர், நாம ஒரு இடத்துக்கு போனோம்ல.
ஆ, அதை பத்தி அப்புறமா பேசிக்கலாம். முதல்ல நீ சீக்கிரமா ரெடி ஆகு.
Mom please. No mom, நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு நாம டேட பார்க்க போறோம்ல.
By the way, mister அஸ்வினோ அஜயும் எங்க?
அவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. ஏன், ஏதாவது வேணுமா?
இல்ல, டெய்லி காலையில பாப்பேன், ஆனா இன்னைக்கு பார்க்கலையே. அவங்க எங்க?
ஓகே மிஸ்டர் ஜூனியர், அப்போ நீ அவங்கள மிஸ் பண்றியா என்ன?
Yeah, kind of. Priya aunty, எனக்கு பசிக்குது. நீங்க ப்ளீஸ் எனக்காக ஏதாவது சாப்பிட கொண்டு வரீங்களா?
ஆ, இதோ போய் கொண்டு வரேன்.
மரியாதையா என்ன நடக்குதுன்னு சொல்லு. நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல.
என்னால ஒத்துக்க முடியாது. நீ இப்படியெல்லாம் இருக்க மாட்ட. நான் கண்டிப்பா நம்ப மாட்டேன். மரியாதையா சொல்லிடு.
ஆக்சுவலி இன்னைக்கு நான் ரொம்ப நல்ல மூட்ல இருக்கேன், that's why.
இந்தா Ashwin, உன்னோட டிஃபன்.
அப்படியா? எதுக்காக சார் இன்னைக்கு இவ்ளோ நல்ல மூட்ல இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு போக போறேன்.
ஆ, எங்க?
Ashwin, Ashwin, உன்னோட ட்ரெஸ்.
பட் மாம், இன்னைக்கு எதுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம்? நான் தான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையே.
சீக்கிரமா ரெடி ஆயிடு, இல்லைன்னா லேட் ஆயிடும் Ashwin.
மாம், ரிமெம்பர் நாம ஒரு இடத்துக்கு போகணும்ல.
ஆ, அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம். நீ முதல்ல ரெடி ஆயிடு.
Mom please. No mom, நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு நாம டாடா பார்க்க போலான்னு. நம்ம போறோமா இல்லையா மாம்?
Ashwin ப்ளீஸ் சீக்கிரமா கிளம்பு, இல்லைன்னா லேட் ஆயிடும்.
அட கடவுளே, இன்னைக்கு அதிசயம் தான் நடக்க போகுது. டாஃப்னி அஸ்வினுக்கு அவன் அப்பாவை அறிமுகப்படுத்த போறாங்களா? அப்படின்னா Ashwin இவனோட அப்பா இல்ல. அப்ப இத்தனை நாள் நான் யோசிச்சுட்டு இருந்ததெல்லாம் சுத்த வேஸ்டா? நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நான் ஃபீஸோட அட்வான்ஸ் செக்கை Ashwin கிட்ட கொடுத்துருக்கேன். நீங்க அவன்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கோங்க. என்ன, Ashwin ஸ்கூலுக்கு வரலையா?